புரட்சி தமிழகம் கட்சி மற்றும் பறையர் பேரவைத் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி கடந்த செப்டம்பர் மாதம் சென்னை டிஜிபி அலுவலகம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளை தாக்கிய புகாரில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் மீது குண்டர் சட்டமும் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஏர்போர்ட் மூர்த்தியை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சிறையில் சந்தித்து பேசினார். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறை அதிகாரிகள் அவரை நடத்தும் முறைகள் குறித்தும் அவரது உடல் நலம் குறித்தும் சீமான் கேட்டறிந்தார். தொடர்ந்து சிறை வாயிலில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான், ஏர்போர்ட் மூர்த்தி நிகழ்வை பார்த்த அனைவருக்கும் அங்கே என்ன நடந்தது என தெரியும் என்றும், தாக்குவதற்காக வந்து சுற்றி வளைத்த போது வழியில்லாமல் தன்னை தற்காத்துக் கொள்ள ஏர்போர்ட் மூர்த்தி சண்டையிட்டதாகவும், இந்த விவகாரத்தை இவ்வளவு பெரிதாக்குவார்கள் என யாரும் எண்ணி பார்க்கவில்லை எனவும், அவசர அவசரமாக அவரை கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைத்துள்ளதாக தெரிவித்தார். முகநூலில் பதிவிடுவது, பேசுவது, அரசுக்கு எதிராக கருத்து பதிவிடுவது என்றாலே குண்டர் சட்டத்தில் அடைக்கிறார்கள் என்றும், கொலை குற்றவாளிகள் கூட 30 நாட்களிலேயே சிறையிலிருந்து வெளியே வந்துவிடுவதாகவும், தங்களை எதிர்த்து பேசுவோர் சிறையில் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கொடுமைப்படுத்துவதாக தெரிவித்தார். பொய்யாக பழிவாங்குவதற்காக புனையப்பட்ட வழக்குகள் என தெரிந்தும் நீதிபதிகள் அறிவுறுத்தல் குழு எதற்கு என்று சீமான் கேள்வி எழுப்பினார். திட்டமிட்டு குரல்வளையை நெரிப்பதற்கு செயல்பாடுகளை முடக்குவதற்காகவும் அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கல் என தெரிவித்தார். வாராகி வலைவலி பக்கத்தை திறக்க திட்டமிட்ட போது அதிகாலை நேரத்தில் அவரையும் கைது செய்து பழிவாங்குகிறார்கள் என குற்றம் சாட்டினார். அனைவரும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடந்தால் திமுக ஆட்சியில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி சட்டத்தின் எல்லையை தாண்டி அரசு கூறுவதை மட்டுமே செய்கிறது என சாடினார். தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரத்தை உருவாக்கிவிட்டு இளைஞர்களை சிறையில் அடைத்து அவர்களது எதிர்காலத்தை அரசு பாழாக்குவதாக குற்றம் சாட்டினார். நல்ல நாட்டை உருவாக்கும் சிற்பிகளின் செயல் இதுதானா என வினவினார். விஜய் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தர வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தது பற்றிய கேள்விக்கு TVKதலைவர் விஜய், ரங்கசாமி ஆகியோருக்கு முன்பாகவே புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரியது நான் தான் என சீமான் தெரிவித்தார். தான் முன்வைத்த கோரிக்கையை தற்போது விஜய் பேசி அந்த கோரிக்கையை வலுப்பெறுவது தனக்கு மகிழ்ச்சி எனவும் தெரிவித்தார். விஜயின் மாநாடு குறித்த கேள்விக்கு 2 நாட்களுக்கு முன் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமி நிலம் மீட்பு என பல்வேறு கோரிக்கைகளுக்காக உளுந்தூர்பேட்டையில் தான் நடத்திய மாநாடு குறித்த எந்த கட்சி தலைவரிடமும் நீங்கள் கேள்வி எழுப்பினீர்கள் என செய்தியாளர்களிடம் காட்டம் தெரிவித்த சீமான், கிளி ஜோசியம் சீட்டு எடுப்பது போல கேட்கிறீர்களா என்று நான் என்ன பேசுகிறேனோ அதை பற்றி மட்டும் கேளுங்கள் என கூறினார். முன்னதாக ஏர்போர்ட் மூர்த்தியை சந்திப்பதற்காக வந்த சீமான் 10 நிமிடத்திற்கும் மேலாக சிறைவாசலில் காரிலேயே அமர்ந்திருந்த பின்னர் சிறைக்குள் சென்றார்.
புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் எங்களினுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை, அந்த நிகழ்வை வந்து பார்த்த எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து சுத்தி அவரை வளைச்சு தாக்கும்போது அவர் வழி இல்லாம தடுத்து தான் அவர் சண்டை போட்டார். இதுல இந்த அளவுக்கு இவங்க வழக்காக்கி அதை சிறைப்படுத்துவாங்கன்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்கல. இல்லைன்னா உங்களுக்கு முன்னமே முன்பிணை எடுத்து இது பண்ணியிருப்போம், பாதுகாத்திருப்போம். அது திடீர்னு இவர் சிறைப்படுத்தினாங்க. சரி, அதை பிணைக்கு முயற்சிக்கும் போதே படக்குன்னு குண்டாஸ் போட்டாங்க. இப்போ இங்க இருக்கிற ஒரு பெரிய இது என்னன்னா, கடந்த காலங்கள்ல என் மேல போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு, தேச பாதுகாப்புன்னு என்னையெல்லாம் வந்து 3 மாதம் 6 மாத காலங்கள்லாம் சிறையில தொடர்ந்து அடைச்சாங்க. ஒரு முகநூல்ல ஒரு பதிவிடுவது, ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது, பேசுவது, இதையெல்லாமே வந்து குண்டாசுல எது அது இந்த குண்டாசுக்குன்னு ஒரு வரையறை இருக்குல்ல, இது எதுல எதை செய்யறது? அப்போ கொலை பண்ண நாங்கெல்லாம் பார்க்கும்போது கூட்டமா போய் கொலை செய்யறது அதெல்லாம் குண்டாசு ஆட்சி, குண்டாசு ரூல், இதெல்லாம் குண்டாசு வேலை அப்படின்னு பேசுறது எழுதுறதெல்லாம் குண்டாசுல வந்துச்சுன்னா அப்ப உண்மையிலே குண்டாசு எது? மலையை வெட்டி கொண்டு போறவன், கொலை செய்யறவன், வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன், ஊழல் லஞ்சம் பெறவன், மலைகளை வெட்டி ஏத்துறவன், மணல் அள்ளி விற்கிறவன், இந்த மாதிரி அநீதி செயலை செய்யறவன்லாம் நேர்மையால நல்லவன். இது பேசுற, அதை எதிர்த்து பேசுறவன் குண்டாசுன்னா இது எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா, அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு. அதுதான் இங்க இருக்கிறது, ரொம்ப கொடுமையானது இது. இப்போ இதுல வந்து இவ்வளவு காலம் வச்சிருக்கணுமா? இப்ப நீதிபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க, எனக்கும் போட்டாங்க 2-3 முறை, 2 முறை. அது என்ன, அது எதுக்கு அறிவுறுத்துது, என்ன அறிவுறுத்துது? எல்லா விளக்கங்களையும் கேட்குது, விளக்கங்களையெல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம். இது பொய்யாக இப்படி தேவையில்லாம பழி வாங்குறதுக்காக புனைப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது. இப்போ இந்த வழக்கை இவ்வளவு காலம் இழுத்துட்டு வர, இவ்வளவு காலம் ஒருத்தரை சிறையில வைக்கணுமா? இது திட்டமிட்டு அவர் குரல் வலையை நெரிக்கணும், அவர் நடவடிக்கையை செயல்பாடுகளை முடக்கணும், அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடையக்கூடாது அப்படிங்கிறத தவிர, ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேற ஏதாவது இதுல நோக்கம் இருக்க முடியுமா? அது 90 நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்தான். 90 நாள் தான், 30 நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்கான். உரிய சான்றுகளோட நிரூபிக்கலை அப்படின்னு, சான்றுகளோட நிரூபிக்கலை, அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதுல இருக்கு. இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேல குற்றம் இல்லைன்னு. சரி, கைது பண்ணிட்டீங்க, சிறைப்படுத்திட்டீங்க, அதுக்கு குண்டாஸ் போட்டு 4 மாசம் 5 மாசம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவரை சார்ந்து குடும்பம், அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம், அவருடைய பிள்ளைகள், இப்ப தந்தை இல்லாத கணவன் இல்லாத அந்த குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணைவியார், அவர் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்றது? வாடகை வீட்டில் இருக்காரு. சரி, வாடகை யார் கட்டுவா? இதெல்லாம் வந்து சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து போகுதுன்னு பாரு. இதே மாதிரி தான் என் தம்பி வராகி, அவன் ஒன்றும் இல்லை, ஒரு வலையொலி, அவனை வைக்க முடியாத அளவுக்கு சிறையில் வச்சு பார்த்தாங்க. அப்புறம் வராகி ஒரு வலையொலி திறக்க போறாங்க. இந்த வலையொலி திறக்க
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.